Hello friends, good morning. இன்றைக்கி காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சாச்சு. கூட யார், சர்வேஷும் எந்திரிச்சாச்சு. பாருங்கள், ஃபைவ் தேர்ட்டி ஆனால் ஷார்ப்பாக எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு ஏதோ தேடிட்டு இருக்கிறாரு. Good morning Sarvesh. சிரிப்பு பெருசு. எந்திரிச்சு விளையாடிட்டு இருந்தார். அப்புறம் கேலண்டர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கேலண்டர் வீடியோ எடுத்துகிட்டு டீ குடிச்சிட்டு வெளியில் திண்ணையில் வந்து உட்காந்தாச்சு. நம்ம ஃபேவரட் பிளேஸுக்கு வந்தாச்சு. இன்றைக்கெல்லாம் தெலுங்கு வருடப்பிறப்பு. எல்லாருக்குமே யு யுகாதி தின வாழ்த்துக்கள். ஒய்ஃப் வந்து முள்ளங்கி கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தன்வந்த் எந்திரிச்சார். காலையில் பால் குடிச்சிட்டு அப்புறம் நம்ம சர்வேஷ் எப்படி முழிக்கிறார் பாருங்க. ம் இவருக்கு காலையிலேருந்து துணி துவைச்சாச்சு. தன்வந்த் ப்ரஷ் பண்ணுற அழகை பாருங்க. தூங்கிட்டே தான் ப்ரஷ் பண்ணுவார். அது பேஸ்ட் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் வேறு நல்லா இருக்குன்னாரு. இவர் சர்வேஷ் வந்துட்டார் ஃபேவரட் பிளேஸுக்கு. இப்போ எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. ஆறு மாதம் ஆச்சு, எந்திரிச்சு உட்கார்றாரு. ஜாக்கிரதையாக பார்க்கறதுக்கு இல்லைன்னா அது சரி விழுந்துருவார். எப்படி தாவ எப்படி தாவி வர்றாரு பாருங்க. எந்திரிச்சு உட்காருங்க, எந்திரிச்சு உட்காருங்க. ஓப்பா எந்திரிச்சாச்சு பார்த்தீங்களா அப்பா. ம் அடுத்து நம்ம சர்வேஷை கூட்டிகிட்டு வாக்கிங்கு. மார்னிங் வாக்கிங் போகாமல் அவர் இருக்க மாட்டார். அப்பா வாக்கிங் போகலாம் வாங்கப்பான்னு கூட்டிகிட்டு போகிறாரு. வாக்கிங் போயிட்டு இட்லி இன்றைக்கி டிஃபனு. காம்பினேஷன் பார்த்திங்கன்னா முள்ளங்கி சாம்பார். காம்பினேஷன் எப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து சர்வேஷுக்கு பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு அதை இது பண்ணி கொடுப்போம், கஞ்சி மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி லீவுனால தன்வந்த் கூட பார்க்குக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். விளையாடுறாரு பாருங்க. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு டயர்ட் ஆகிட்டார். கொஞ்ச நேரம் விளையாடி எங்கே போகிறாரு பார்த்தா போய் அந்த ஜிராஃபி மாதிரி பெஞ்ச் இருக்குது, அதில் படுத்து தூங்குறாரு. அப்பா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு வர்றாரு. அப்புறம் வீட்டுக்கு வரும்போது தர்பூசணி வாங்கிட்டு வந்தோம். அதை கட் பண்ணி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. Okay friends, bye.